நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஹார்டி வீன்பர்க் லா, அதாவது ஹார்டி வீன்பர்க் கோட்பாடு அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். ஹார்டி வீன்பர்க் கோட்பாடு அப்படிங்கிறது P square plus two P Q plus Q square equal to P plus Q the whole ஸ்கொயரா வரணும். அது அது அந்த நம்ம பி ஸ்கொயர் அப்படிங்கிறது இரண்டு அல்லீல்களோட இரட்டை மடிய அல்லீல் அப்படின்னு சொல்லுவோம். ஒண்ணு டாமினன்ட், ஓங்குத்தன்மை உடையதாகவும் ஒடுங்குத்தன்மை உடையதாகவும் இருக்கக்கூடிய நிகழ்வெண்களின் அடிப்படையில இதை நம்ம போட்டிருப்போம். அப்படி நம்ம சம் போட்டு பாக்குறப்ப நமக்கு என்ன கிடைக்கணும்? ஆன்சர் ஈக்குவல் டு ஒன்னுன்னு கிடைக்கணும். அப்ப ஈக்குவல் ஒன்னுன்னு கிடைச்சா இந்த இனத்தொகை தொடர்ந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாம இருக்கும். ஒருவேளை டசன்ட் ஈக்குவல் ஒன் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அப்ப அந்த இடத்துல என்ன ஏற்பட்டுருச்சு? யாரோ இந்த ஹார்டி வீன்பர்க் லாவை கோட்பாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்காங்க. அந்த பிரச்சனையை ஏற்படுத்துறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு மரபணு ஓட்டம், மரபணு ஓட்டம், இல்ல மறுசேர்க்கை, இல்ல இயற்கை தேர்வு, இல்ல சடுதி மாற்றம். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா இந்த ஹார்டி வீன்பர்க் கோட்பாட்டுல பிரச்சனைகளை ஏற்படுத்திருக்கலாம். இதனால என்ன நடக்கும்? இயற்கை இனத்தொகையின் ஒரு பிரிவில் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெறும் நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது அல்லீல்கள் ஒரே இடத்துல இருந்தாதான் நம்மளால இந்த கணக்கு போட முடியும். சோ மரபணு ஓட்டம்ன்ற முறையில என்ன நடக்குது? இங்க இனத்தொகையில இருக்க சில உயிரினங்கள் வேறொரு இனத்தொகைக்கு போக போகுது. அப்ப இனத்தொகை அசல் மற்றும் புதிய இனத்தொகையின் மரபணு நிகழ்வெண்களில் மாற்றம் ஏற்படுது. அப்ப புதிய ஜீன்கள் அல்லது அல்லீல்கள் புதிய இனத்தொகையில் சேர்க்கப்படுகின்றன மற்றும் பழைய இனத்தொகையில் இருந்து இழக்கப்படுகின்றன. அப்ப இது ஒரு இனத்தொகை, இது ஒரு இனத்தொகை அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இனத்தொகையிலிருந்து சில உயிரினங்கள் ஏ அப்படின்ற இனத்தொகையிலிருந்து பி அப்படின்ற இனத்தொகைக்கு போகுது. அப்ப இங்க ரெண்டு பேர் இருக்கானா பிளஸ் ஒண்ணுன்னு மூணு பேர் ஆயிடுறான், இங்க ரெண்டு பேர் இருக்கானா மைனஸ் ஒண்ணுன்னு சொல்லிட்டு மை ஒண்ணு அப்படிங்கிறது ஆயிடுறான். சோ அதனால இனத்தொகையில மாற்றம் ஏற்படுது. இங்கு மரபணு ஓட்டம் இருப்பதனால் மரபணு மாற்றம் இருக்க வேண்டும். இது பல தலைமுறை நிகழ்கிறது. இதே மாற்றம் சில சந்தர்ப்பங்களில் ஏற்பட்டால் அது மரபணு நகர்வு, ஜெனட்டிக் ட்ரிஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இங்க இரண்டு இனம் ரெண்டு இனத்தொகை இருக்கு. இங்க வந்துட்டு எல்லாமே ப்ளூ கலர்ல இருக்கு, அதாவது பச்சை நிறத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே ஆஹ் மஞ்சள் நிறத்துல இருக்கு பூச்சிகள். இப்ப இந்த பச்சை நிற பூச்சிகள்ல இருந்து ஒரு பூச்சி இங்க வந்துருச்சு, எங்க இன்னொரு இனத்தொகைக்கு வந்துருச்சு. அப்ப இந்த பச்சையும் மஞ்சளும் சேர்ந்து ஒரு வேறு விதமான ஒரு கலர், லைட் லைட் கிரீன் கலர்ல ஒரு பூச்சிகளை உருவாக்குது அப்படின்னா அந்த இனத்தொகையில ஒரு புதிய ஒரு இனம் புதிய அல்லீல்கள் உருவாய் அல்லீல்கள் உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம ஜெனட்டிக் ட்ரிஃப்ட் அப்படின்னு சொல்றோம். சில நேரங்களில் புதிய இனத்தொகை மாதிரியான அல்லீல் நிகழ்வெண்ணில் மாற்றங்கள் மிக வித்தியாசமாக இருக்கிறது மற்றும் இவைகள் மாறுபட்ட இனங்களாக மாறுகின்றன. மூல முதலான அதாவது ஒரிஜினலா இருக்கக்கூடிய இனத்தொகையில தோற்றுநர்களை உண்டாக்குகின்றன. இந்த விளைவு தான் தோற்றுநர் விளைவு அல்லது நிறுவனர் விளைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இனத்தொகையை உருவாக்கி இருப்பாங்க இல்லையா, அவங்களதான் நம்ம தோற்றுநர்னு சொல்றோம். அப்ப நுண்ணுயிரியல் சோதனைகள் ஏற்கனவே இருக்கும் சாதகமான சடுதி மாற்றங்களை காட்டுகின்றன. இவைகள் தெரிவு செய்யப்படும் பொழுது முடிவில் புதிய தோற்ற வகைகளை, அதாவது பீனோடைப் அப்படிங்கிறது வெளிப்புறமானது, வெளிப்புறமான புறத்தோற்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம், நாம் கண்டறிய முடியும். சில தலைமுறைகளுக்கு மேல் இது புதிய உயிரின தோற்றத்தை ஸ்பெசிபிகேஷன், அதாவது புதிய உயிரினங்கள் ஸ்பெசிபிகேஷன் அப்படிங்கிறத உருவாக்கலாம். இந்த இயற்கை தேர்வு ஒரு செயல்முறை. இதில் ஏற்படும் மரபியல் வேறுபாடுகள் சிறப்பான உயிர் பிளத்தலை இயலச் செய்கின்றன. இதன் பின்னர் இனப்பெருக்கங்களை இயலச் செய்து அதிக எண்ணிக்கையிலான ஒரு சந்ததிகளை தோற்றுவிக்கின்றன. இப்ப இந்த சடுதி மாற்றமோ இல்ல ஜெனட்டிக் ட்ரிஃப்டோ மரபணு நகர் நகர்வோ ஏற்பட்டு புதிய இனத்தொகை உருவாயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல என்ன நடக்கும்? அந்த உயிரினங்கள் ஆஹ் அவைகள் இயற்கை தேர்வுக்கு உட்பட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும்? அது புதிய சந்ததிகளை உருவாக்கி ஒரு புதிய இனத்தொகையை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கேமிட் உருவாக்கம் அல்லது மரபணு ஓட்டம். கேமிட் உருவாக்கம் அல்லது மரபணு ஓட்டம் மரபணு நகர்வின் காரணமாக நிகழும் சடுதி மாற்றம் மூலம் மாறுபாடுகள், அதாவது வேரியேஷன்ஸ் தோன்றுகின்றன. அதாவது ஒரு இனத்துல இப்ப ஒரு இனத்துல வெள்ளை கல வெள்ளை நிற பூச்சிகள் தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருக்க அடுத்தடுத்த தலைமுறையிலேயே என்ன பூச்சிகள் தான் உருவாகும்? வெள்ளை நிற பூச்சிகள் தான் உருவாகும். ஒருவேளை இன்னொரு இனம் ஆஹ் சிகப்பு நிற பூச்சிகள், அப்ப சிகப்பு நிற பூச்சிகள்ல இருந்து ஒரு ஒருத்தன் இங்க வந்துட்டான் அப்படின்னா இந்த வெள்ளை நிறமும் சிகப்பு நிறமும் சேர்ந்து ஒரு இளஞ்சிவப்பு நிற பூச்சிகளை உருவாக்கலாம். சோ தோற்றுனர் எப்படி இருக்காங்களோ அவங்களோட இனத்தொகையும் அதே மாதிரிதான் இருக்கும். இல்ல இந்த கேமிட் உருவாக்கம், மரபணு ஓட்டம், மரபணு நகர்வு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா அங்க என்ன ஆகுது? ஒரு புதிய ஆஹ் புதிய ஒரு வேரியேஷன்ஸ், மாறுபாடுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாறுபாடு உருவாகுது எனவும் மறுசேர்க்கையின் மூலம் மாறுபாடுகள் தோற்றுவிக்கின்ற படு எனவும் இந்த இறுதியில் மரபணு நிகழ்வெண் அப்படிங்கிறது மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இனப்பெருக்க வெற்றியை அதிகரிக்க இயற்கை தேர்வான இனத்தொகை போன்று மாறுகிறது. இயற்கை தேர்வானது நிலைப்பாடுகளுக்கு குறித்த நிலைப்படுத்துதலுக்கு, இதை ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அதிகப்படியான தனிநபர்கள் சராசரியான பண்பு மதிப்பை பெறுகின்றன.
இந்த இலக்கு நோக்கிய அல்லது திசை மாற்றத்திற்கு டைரக்ஷனல் சேஞ்ச் அதிகப்படியான தனிநபர்கள் சராசரி பண்பு மதிப்பை தவிர மற்ற மதிப்பையும் பெறுகின்றன. அல்லது தகவிற்கு அல்லது உடைத்தல் முறைக்கு டிஸ்ட்ரப்ஷன் அதிகப்படியான தனிநபர்கள் விளிம்பு சார் பண்பு மதிப்பை பரவல் வளைவின் இருப்பு திரளிலும் இருபுறத்திலும் பெறுகின்றன அப்படிங்கிறது வழிவகுக்கிறது. இது இந்த இடத்துல வந்து நமக்கு இங்க ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க, இதுல இருந்து நம்ம பாத்துக்கலாம். இதுல வெவ்வேறு பண்புகள் மீது இயற்கை தேர்வு செயல்படுதல் அல்லது நிலைப்படுத்துதல் தேர்வு. ஆ அப்படிங்கிறது இலக்கு நோக்கிய தேர்வு, இ அப்படிங்கிறது உடைத்தல் முறை தேர்வு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுதான் ஒரு நார்மல் இனத்தொகை இப்படி இருக்கான். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒண்ணு நிலைப்படுத்துதல் தேர்வு. இப்படி இருக்கவன் இதே மாதிரியே இருந்தான் அப்படின்னா அது நிலைப்படுத்துதல். ஒருவேளை இலக்கு நோக்கிய தே- தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சைடா குறைஞ்சிடுவான். இல்ல கடைசியா உடைத்தல் தேர்வு அப்படின்னா இப்படி ரெண்டா உடைஞ்சிருவான். சோ இதுதான் இத பத்தி தான் இங்க நமக்கு முன்னாடி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த இருநூறு மில்லியன் ஆண்டுகளில் வெவ்வேறு வகை உயிரினங்கள் வெவ்வேறு அளவு மற்றும் வெவ்வேறு வகை உயிரினங்கள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கின. ஊர்வன எல்லாமே ஆதிக்கம் செலுத்தின. அதுல ராட்சச பெரணிகள் பேர்ன்ஸ் டெரிட்டோபைட்டுகள்ல எக்ஸாம்பிளா வருவான். டெரிட்டோபைட்டுகள் அந்த காலத்தில் இருந்தன. ஆனால் இவைகள் அனைத்தும் மெதுவாக நிலக்கரி படிவுகளாக உருவாகின. அதாவது அப்ப ஏற்பட்ட இப்ப டைனோசர்கள்லாம் எப்படி அழிஞ்சுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வானத்துல இருந்து மிகப்பெரிய நெருப்பு கற்கள்லாம் விழுந்தனால அது அழிஞ்சிருச்சு. அந்த டைமிங்ல இருந்த இந்த ஜெயிண்ட் பெரணிகள்னு சொல்றோம் இல்லையா, இவனும் என்ன ஆயிட்டான் அப்படின்னா பூமிக்கடியில புதைஞ்சிட்டான், எரிஞ்சு புதைஞ்சிட்டான். அதனால அது என்னவா மாறிடுச்சு, நிலக்கரியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அநேகமாக இருநூறு மில்லியன் ஆண்டுகளில் சில நிலவாழ் ஊர்வன வகைகள் மீன் போன்ற ஊர்வன வகைகளாக மாறி மீண்டும் நீர்ப்பரப்பிற்கு சென்றன. எடுத்துக்காட்டாக இச்சியோசர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இச்சியோசர்ஸ் அப்படின்றது இதுக்கு முன்னாடி இவன் என்னவா இருந்தான் அப்படின்னா ஊர்வன இனமா தான் இருந்தான். ஆனா திரும்பவும் என்ன பண்ணிட்டான், மீன் போன்ற தண்ணிக்குள்ளேயே போய் இருந்தனால இவனை நம்ம என்னன்னு சொல்றோம், இருவாழ்விகள், ஆம்பிபியன். இவன் தரையிலும் இருப்பான் தண்ணீரிலும் இருப்பான். இச்சியோசார்ஸ் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு. நிலவாழ் ஊர்வன வகைகள் நிச்சயமாக டைனோசர்கள் இவைகளில் மிகப்பெரியது. நிலவாழ் ஊர்வன வகைகள்லயே டைனோசர் தான் மிகப்பெரியது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த டைனோசரஸ் ரெக்ஸ் இருபது அடி உயரம் உடையது மற்றும் மிகப்பெரிய பயங்கரமான பட்டாக்கத்தி வடிவ பற்களை கொண்டது. சுமார் அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த டைனோசர்கள் பூமியிலிருந்து மறைந்து விட்டன. இதற்கு உண்மையான காரணம் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. சில காலநிலை மாற்றங்கள் டைனோசர்களை கொண்டதாக கூறுகின்றனர்.
ஆஹ் அடுத்து இந்த சகாப்தத்தை சார்ந்த சிறிய அளவிலான ஊர்வனங்கள் இன்றளவும் வாழ்கின்றன. மூஞ்சுருக்கள் போன்றவை முதல் பாலூட்டிகள் ஆகும். இவை புதை படிமங்கள் சிறிய அளவிலானவை. பாலூட்டிகள் குட்டியினும் தன்மையுடையவை. இவைகள் தங்களுடைய இளம், அதாவது பிறக்க போகும் குழந்தைகளை தாயின் உடலின் உட்பகுதியிலேயே பாதுகாக்கின்றன. அதாவது இப்ப குட்டி போடுபவைனா என்ன அர்த்தம் அப்படின்னா அதோட குட்டிகள் வயிற்றுக்குள்ளேயே வளர்ந்துரும். சோ பாலூட்டிகள் பெரும்பாலும் அதிக அறிவுத்திறன், இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ஸ் அதிகமா இருக்கும். இவைகள் குறைந்தபட்ச உணர்வு மற்றும் ஆபத்தை தவிர்க்கும் தன்மையுடையவை. இப்ப நமக்கு பைலோஜெனடிக் ட்ரீ எப்படி கொடுத்திருந்தாங்க, அங்க டைனோசர்ஸ் கொடுத்த மாதிரியே இங்க தாவர வகைகளின் பரிணாம வளர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கறத இதுல கொடுத்திருக்காங்க. இது இந்த இடத்துல இருக்கிறதுல அதோட காலம் Silurian, Devonian, Carboniferous, Permian, Triassic, Mesozoic அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஆஹ் அந்த தாவரங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாசிகள் வந்திருப்பான், அடுத்து வந்து ஃப்ரையோபைட்டுகள், அடுத்து டெரிட்டோபைட்டுகளான பெரணிகள், அடுத்து ஆன்ஜியோஸ்போம், அடுத்து ஜிம்னோஸ்போம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தாவரத்தோட வளர்ச்சி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இங்க பார்த்தோம் அப்படின்னா புவியியல் காலங்கள் மூலம் முதுகெலும்புகளின் பரிணாம வளர்ச்சி. இங்கேயும் அதே தான் கொடுத்திருக்காங்க. Carboniferous, Permian, Triassic, Jurassic, Cretaceous, அப்புறம் டெர்ஷரி அண்ட் குவாட்னரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கார்போனிஃபெரஸ்ல வாழ்ந்தன எப்படி முன் ஊர்வன வாழ்ந்து மறைந்து விட்டன. அதுக்கப்புறம் ட்ரையாசிக் ஜுராசிக் பீரியட்ல தான் இந்த டைனோசர்ஸ் எல்லாம் வளர்ந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆஹ் என்ன ஆகும், மனித இனங்கள்லாம் பாலூட்டிகள்லாம் உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரினங்களின் எண்ணிக்கை மேலும் உயிரினங்களின் ஊர்வனங்களின் எண்ணிக்கை கீழே வந்தபோது பாலூட்டிகள் இந்த பூமியை ஆக்கிரமித்தது. ஃபர்ஸ்ட் ஊர்வன இனம் தான் நம்மளை ஆக்கிரமிச்சிட்டு இருந்தது. எக்ஸாம்பிள் டைனோசர்ஸ், அதாவது ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது அதிகமாக டைனோசர் தான் இருக்குது. காலநிலை மாற்றத்தால அவ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அப்படி பாக்குற பட்சத்துல அதுக்கு அடுத்து பாலூட்டிகள் தான் இந்த பூமியை ஆண்டாங்க. தென் அமெரிக்கா பாலூட்டிகளான குதிரை, நீர் யானை, கரடி, முயல் முதலியன கண்ட நகர்வின் காரணமாக தென் அமெரிக்கால இருந்து வட அமெரிக்காவுடன் சேர்ந்து கொண்டது. இதனால் இந்த விலங்குகள் வட அமெரிக்கா விலங்குகளின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதே மாதிரியான கண்ட நகர்வின் காரணமாக, கண்ட நகர்வு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் வேறு வேறு மூலையில இருந்த இருக்கும். அந்த கண்ட நகர்வின் காரணமாக ரெண்டுக்கும் இடையே என்ன ஆகுது, கனெக்ஷன் கிடைக்குது. அப்ப இங்க வாழ்ந்துட்டு இருந்த உயிரினங்களும் தென் அமெரிக்காவில இருந்து எங்க போயிடுச்சு அப்படின்னா வட அமெரிக்காவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த பாலூட்டிகளிடமும் போட்டி இல்லாததால் இந்த வகையிலான பாலூட்டிகள் தொடர்ந்து வாழ்ந்தன. அப்ப முழுவதும் தண்ணீரில் வாழும் பாலூட்டிகளை நாம் மறந்து விடுகிறோம். எடுத்துக்காட்டாக திமில திமிங்கலங்கள் அப்படிங்கிறது பாலூட்டிகள் தான். நீரில வாழக்கூடிய பாலூட்டி. டால்பின்கள், நீர் நாய்கள், கடல் பசுக்கள் இவங்க எல்லாருமே தண்ணீர்ல வாழ்ந்தாலும் மீன்குள்ள வரமாட்டாங்க. இவங்க எல்லாருமே பாலூட்டிகள் அப்படின்ற வகுப்புக்கு கீழே தான் வருவாங்க. குதிரை, யானை, நாய் போன்றவைகள் பரிணாமமானது பரிணாமத்தின் சிறப்பு கதைகளாக கருதப்படுகிறது. அப்ப பரிணாமத்தின் மிகவும் வெற்றிகரமான கதை எதுவெனில் மொழி திறன்கள் மற்றும் சுய உணர்வுடன் கூடிய மனிதனின் பரிணாம வளர்ச்சி. அப்ப பரிணாமத்தோட வெற்றி என்ன? மனிதன் மனிதன் மொழி, அதாவது அவனோட கம்யூனிகேஷனுக்கு மொழியையும் அடுத்து சுய உணர்வோடு நடந்துக்கிறான். அதுதான் இந்த பரிணாமத்தின் வெற்றி. கடைசியா மனிதன்ல வந்து நிக்குது. இது இப்படியே நிற்குமா அப்படின்னா இல்ல, இன்னும் பரிணாம வளர்ச்சி, மனிதன்ல இருந்து இன்னும் புதிய இனங்கள் தோன்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு இன்னும் பல மில்லியன் வருடங்கள் ஆகும். அடுத்து இதோட கடைசி டாபிக் என்ன அப்படின்னா மனிதனின் தோற்றம் மற்றும் பரிணாமம். மனிதன் எப்படி தோன்றுனா அதோட பரிணாமம் எப்படி? கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ட்ரையோபித்திகஸ் அப்படின்ற மற்றும் ராமாபித்திகஸ் போன்ற பிரைமேட்டுகள் இருந்தன. அவங்க பிரைமேட்ஸ்ல இருந்து தான் நம்ம ஹோமோசேபியன்ஸ் வந்தோம் அப்படின்னு தெரியும். சோ அந்த பிரைமேட்டுகளோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Ramapithecus and Dryopithecus. Actually first தான் ட்ரையோபித்திகஸ், ரெண்டாவது ராமாபித்திகஸ் இருப்பான். இவர்கள் கொரில்லாக்கள் மற்றும் சிம்பன்சிகள் போன்ற விலங்குகள் கொண்டிருந்ததை போல முடிகளையும் மற்றும் இவைகள் போன்ற நடைப்பயிற்சியையும் கொண்டிருந்தனர். அதாவது இவங்க சிம்பன்சி மற்றும் கொரில்லா இவங்க ரெண்டு பேர்த்தான உடல் அமைப்பு பார்க்க முடி எல்லாமே பார்க்க சிம்பன்சி மாதிரி இருப்பாங்க. பட் அவர்களோட நடை வந்து அவர்கள் மாதிரி இருக்காது, கொஞ்சம் நிமிர்ந்த நடையா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த ராமாபிதிகஸ் அப்படின்றவன் மனிதனை போன்றது. ட்ரையோபிதிகஸ் அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல, ராம் ட்ரையோபிதிகஸ் அப்படிங்கிறது ராமாபிதிகஸ்க்கு முன்னாடி பார்க்க மனித குரங்கு மாதிரி இருந்தான். ராமாபிதிகஸ் அப்படிங்கிறது மனிதனை போன்று இருந்தது. அதுக்கப்புறம் எத்தியோப்பியா மற்றும் டான்சேனியாவில் மனிதனை போன்ற எலும்புகள் புதை படிமங்களாக கிடைத்தது. அதாவது மனிதனோட மண்டையோடு போன்ற எலும்புகள் வந்து எங்க கிடைச்சது? எத்தியோப்பியா மற்றும் டாஸ்னே டான்சேனியால கிடைச்சது. அப்ப மனித சில மனித குல அம்சங்கள் மூணுல இருந்து நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக நம்பப்படுகிறது. நம்ம பூமி உருவானது நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ஐநூறு பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் என்ன உருவானுச்சுன்னு சொன்னாங்க, ஆஹ் ஒரு செல் உயிரினங்கள் உருவானது அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருந்து நிறைய பரிணாம வளர்ச்சி அடைந்து கடைசியா மூணுல இருந்து நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடிதான், மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் மனிதன் உருவானதா நம்பப்படுது. மனிதன் போன்ற பிரைமேட்ஸுகள் முதல்ல கிழக்கு ஆப்பிரிக்காவில் நடந்து சென்றதாக கூறப்படுகிறது. இவங்களோட ஹைட் எவ்வளவு இருந்துச்சுன்னா நான்கு அடிக்கு மேல் உயரமாக இருக்கவில்லை, ஆனால் வலது பக்கமாக நடந்து சென்றதாக கூறப்படுகிறது.
அநேகமாக இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்ட்ரோபிதிகஸ் அப்படின்றவன் கிழக்கு ஆப்பிரிக்காவின் புல்வெளிகளில். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரையோபிதிகஸ் பார்த்தோம், ராமாபிதிகஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்தவன் பேர் என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரோபிதிகஸ். இவங்க எங்க இருந்திருக்காங்க அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில தான் இவங்களும் இருந்திருக்காங்க. இவர்கள் கல்லால் ஆன ஆயுதங்களை வேட்டையாட பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இவர்கள் முக்கியமாக பழங்களை மட்டும்தான் உணவாக எடுத்துட்டு இருக்காங்க. எலும்பு குவியல்களில் சில எலும்புகள் வேறுபட்டு காணப்பட்டது கண்டறியப்பட்டது. இந்த உயிரினம் ஹோமோனிட் அப்படின்ற மனிதனை போன்ற உயிரினம் என அழைக்கப்பட்டது. அதனால இதனை ஹோமோ ஹெபிலிஸ், அதாவது அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரோபிதிகஸ்க்கு அப்புறம் ஹோமோனிட் அப்படின்ற ஒரு உயிரினம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த உயிரினத்தை ஹோமோ ஹெபிலிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதோட மூளைத்திறன் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நான் அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எட்நூத்தி ஐம்பது சிசி கிரேனியல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கியூபிக் சென்டிமீட்டர் இடையே இருந்தது. அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எட்நூறு தான் இருந்துச்சு. இவர்கள் ஒருவேளை இறைச்சி சாப்பிடாதவர்களாக இருந்திருப்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹோமோ ஹெபிலிஸ்க்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜாவாவில் கண்டறியப்பட்ட புதைப்படிம மனிதன் அடுத்த நிலையை காட்டுகிறது. அதாவது ஜாவால கண்டுபிடிக்கப்பட்ட மனிதன் நல்லா எரெக்டா, அதாவது குரங்குகள் மாதிரி வளைந்து நடக்காம முதுக நேரா வச்சு மனிதனை போல நடந்தான். அதனால இவனை என்னன்னு சொல்றோம், ஜாவா சாரி ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜாவாவில் கண்டறியப்பட்டவனோட மனிதனோட எலும்பு கூட என்னன்னு சொல்றோம், ஹோமோ எரெக்டஸ். இது ஏறக்குறைய ஒண்ணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுக்கு முன்பாக இருக்கலாம். ஹோமோ எரெக்டஸ் பெரிய மூளையை கொண்டிருக்கும். அதாவது அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எட்நூத்தி ஐம்பது இருக்கிற ஹோமோ ஹெபிலிஸை விட ஜாவாவில் கண்டறியப்பட்ட இந்த ஹோமோ எரெக்டஸோட கிரேனியல் கெப்பாசிட்டி தொள்ளாயிரம் சிசி இருந்துச்சு. அப்ப ஹோமோ எரெக்டஸ் அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் நியாண்டர்தால் அப்படின்ற ஒரு மனிதன் இருந்தான். அவனோட மூளை அவங்க ஹோமோ எரெக்டஸ கம்பேர் பண்றதை விட அதிகமா இருந்தது. எவ்வளவு? ஆயிரத்தி நானூறு சிசி இருந்துச்சு. இவங்க எப்ப வந்திருக்கலாம் அப்படின்னா ஒரு லட்சம் இல்ல இருந்து நாலாயிரம் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய பகுதிகளின் அருகில் வாழ்ந்தனர். இவர்கள் உடலை பாதுகாப்பிற்காக மறைத்து மறைத்து வைத்திருந்தனர் மற்றும் இறந்தவர்களை நல்லடக்கம் செய்தனர். அப்ப இறந்தவர்களை நல்லடக்கம் செய்தவர்கள் எந்த மனிதர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நியாண்டர்தால்கள். இப்ப நமக்கு அது ஒவ்வொருவோட மண்டையோடும் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வயது முதிர்ந்த நவீன மனிதர்களின் மண்டையோடு, ஃபர்ஸ்ட் குழந்தை சிம்பன்சி மற்றும் வயது முதிர்ந்த சிம்பன்சி மண்டையோடு. வயது முதிர்ந்த சிம்பன்சியின் மண்டையோட்டை விட மனித மண்டையோட்டை போன்று தோற்றமளிக்கிறது. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் காட்டுறது அப்படிங்கிறது மனிதனோடது.
இது மனிதனோட மண்டையோடு, இது குழந்தை சிம்பன்சி, இது வயது முதிர்ந்த சிம்பன்சி. அப்ப வயது முதிர்ந்த சிம்பன்சியை கம்பேர் பண்றப்ப கம்பேர் பண்றதை விட குழந்தை சிம்பன்சியோட மனித மண்டை ஓடும் மனிதனோட மண்டை ஓடும் மோரார்லெஸ் ஒரே மாதிரியா இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப ஆஸ்ட்ரலோபிதிகஸ் ஃபர்ஸ்ட் வந்தா அவனுக்கு அப்புறம் நியா ஹோமோ ஹோமோ ஹெபிலிஸ், அதுக்கப்புறம் ஹோமோ எரெக்டஸ், கடைசியா நியாண்டர்தால்கள் பார்த்தோம். அவங்களுக்கு அப்புறம் யார் வந்தா அப்படின்னு பார்த்தோம்னா ஹோமோ செஃபியன்ஸ். சோ இந்த ஹோமோ செஃபியன்ஸ்கள் எங்க இருந்தாங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஸ்ட்ரலோபிதிகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கால இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹோமோசெஃபியன்களும் ஆப்பிரிக்கால தான் இருந்தாங்க. இவங்க அதுக்கப்புறம் தான் இந்த ஹோமோசெஃபியன்கள் அனைத்து கண்டங்கள் முழுவதும் பரவினர், கடந்து சென்றனர். அடுத்து எழுபத்தி ஐந்தாயிரம் இருந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பனியுகத்தில் நவீன ஹோமோசெஃபியன்கள் தோன்றினர். அதுவே பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முன் வரலாற்று குகை ஓவியங்கள் ப்ரீ ஹிஸ்டரிக் கேவ் ஆர்ட் உருவாகின. முந்தைய வரலாற்று மனிதர்களில் இது போன்ற குகை ஓவியங்கள் மத்திய பிரதேச மாநிலத்தின் ரெய்சன் மாவட்டத்தில் பிம்பெட்கா பாறை வாழிடத்தில் காணப்பட்டது. அதாவது அதற்கான ஃபாசில் அங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண்மை உருவாகி மனித குடியேற்றங்கள் தொடங்கி இப்ப கடைசியா நவீன மனிதனா நம்ம பரிணாமம் அடைந்து இந்த இடத்துல நிக்கிறோம் அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. இப்ப நம்மளோட மனிதனோட பரிணாம வளர்ச்சியில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல யாரு வருவா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிரைமேட்ஸ். பிரைமேட்ஸ்ல யாரு? டிரையோபித்திகஸ் அப்படின்னு பார்த்தோம். டிரையோபித்திகஸ். அவனுக்கு அப்புறம் ராமோபித்திகஸ், அவனுக்கு அப்புறம் யார் வருவா அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்ட்ரலோபித்திகஸ். சோ இவங்களுக்கு நடுவுலதான் ஹோமோ ஹெபிலிஸ், அடுத்து ஜாவா மனிதன்னு சொல்லக்கூடிய ஹோமோ எரெக்டஸ், நேரா நடந்தனால உங்களுக்கு ஹோமோ எரெக்டஸ் பேரு. அதுக்கடுத்து நியாண்டர்தால் மனிதர்கள், இவங்க தான் சர்க்கரம், நெருப்பு, அப்புறம் இறந்தவர்களை புதைத்தல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க. கடைசியா ஹோமோ செஃபியன்கள் உருவாயிருப்பாங்க. இதுதான் மனிதனோட பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசனை நாம இங்க முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இந்த லெசனோட நெக்ஸ்ட் லெசன்ல பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.